நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ரஷ்யாவுடனான போர் தொடர்பான தங்களது நிலைப்பாடுகளை ஒருங்கிணைப்பது குறித்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரானுடன் தொலைபேசியில் உரையாடியதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். தனது வீடியோ உரையில் போரை புதின் நீடித்து வருவதாகவும் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்கா தெரிவித்த யோசனைகள் ஒரு வாரமாக அப்படியே கிடப்பில் உள்ளதாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். இந்த போர் நிறுத்த யோசனைகள் நீண்ட காலத்துக்கு முன்பே அமல்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்றும் தாமதமாகும் ஒவ்வொரு நாளும் போர்க்களத்தில் உயிர்கள் பலியாகி வருவதாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். போர் நிறுத்தம் குறித்து ரஷ்ய அதிபர் புதினுடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இன்று பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.